இந்த கமெண்ட் ஓடி ஓடி தொலைஞ்சிட்டு எங்கே தான் போகுதுன்னு தெரியல. கடற்கடன்னு ஓடிடுது. அத்தே நாராயணா, இம்பிட்டு கமெண்ட் கிடக்குது, அது எங்கே போகுதுன்னே தெரிய மாட்டேங்குதே. செல்லம்மா எனக்கு தெரியாது சொல்லியிருக்காங்க கேஆர்சிமா. அன்பு கொள்ளும், ஐயோ இந்த பெரிய பேராகிராஃப் கமெண்ட் போட்டாவே அது நிற்க மாட்டேங்கிறது. சிஎஸ் அண்ணா கமெண்ட்ஸ் இருக்கு, அது பிடிக்கிறக்குள்ளேயே ஓடிடுது. அன்பு கொள்ளும் போது, ஐயோ படிக்க முடியல. நான் அதை நான் பிடிச்சி பிடிச்சி பார்க்குறேன், ஓடிட்டே இருக்கு. ரொம்ப கஷ்டப்படுது என்னைய. ஏய்
என்னம்மா?
ஒன்றும் இல்லைம்மா.
சரி, வாய விட்டுறாதம்மா. முடிச்சிட்டியா?
இல்லம்மா, இந்த கமெண்ட் ஓடிடுதுமா. அந்த கமெண்ட்டை பிடிச்சாலுமே கடகடன்னு ஓடுதுமா, என்னன்னே தெரியலம்மா.
எல்லா கமெண்ட்டையும் கயிறு போட்டு கட்டிருக்கேன்.
எப்படி தான் உனக்கு இப்படிலாம் தோணுது? கமெண்ட்லாம் ஓடுதுங்கிறேன், அப்ப எல்லா கமெண்ட்டும் கயிறு போட்டு கட்டணுமா? ஐயோ என் பிள்ளைக்கு எம்புட்டு அறிவு இருக்கு பாருங்க, எனக்கு கூட அம்புட்டு அறிவு இல்லம்மா. இல்ல. அன்பு கொள்ளும் போது மன அழகு, கருணை கொள்ளும் போது கண்கள் அழகு, உதவி செய்யும் போது கைகள் அழகு, நேர் வழியில் நடக்கும்போது கால்கள் அழகு, இவை எல்லாவற்றையும் மொத்தமாய் அழகாய் இருப்பது Harini and Renga channel மட்டுமே. மிக்க நன்றி சிஎஸ் அண்ணா, மிக்க நன்றி அண்ணா, சூப்பர் அண்ணா. அம்மாடி இன்னொரு லைவுக்கு போயிட்டு வந்தேன், அங்கேயும் இந்த அலை அலையாகத்தான் வருதுடா. செஞ்சுத்தரேன். இப்போ நம்ம live ஓகே ஆயிடுச்சு பாருங்களேன். ஹாய்மா, வாங்க ரவித்தங்கம். ரவித்தங்கம் வணக்கம் சாமி. பாலாண்ணா பாசம தங்க இப்போ பயிற்சி எடுத்தால் தானே ஆர்ஜே ஆனால் சுலபமாக இருக்கும் அண்ணா. யாது முறைன்னா நல்லா சமாளிக்கிறியே, இருக்கட்டும் இருக்கட்டும். அப்துல் துறை சகோ வணக்கம் அப்படின்னு கேசுமா சொல்லியிருக்காங்க. ஓகே, நான் தூங்குறேன். திருட்டு ஏரியா தான் காலையில் 5 மணிக்கு வண்டி எடுக்கணும். பை, குட் நைட்மா. அப்படியா, சரி அழகன்மா, போய் சாப்பிட்டுட்டு வரேங்க சரியா. ரொம்ப ரொம்ப நன்றி அழகன்மா, ரொம்ப சந்தோஷம் அழகன் தங்கம்மா. சிஎஸ் சூப்பர் சொல்லியிருக்காங்க. ஆமா துரை அண்ணா. மாதவன் சகோ வணக்கம். கேஆர்சி அண்ணா கன்னியாகுமரி சொல்லியிருக்காங்க. ஏட்டி ஏண்டி நான் சாப்பிட்டேன் காளான் பிரியாணி. நீ என்னம்மா சாப்பிட்டேன்? நான் வந்து இன்னைக்கு சாதம் சாப்பிட்டேன். சாதம் சாரி சோறு குழம்பு சாப்பிட்டேன் அண்ணா. சாம்பார் சாப்பிட்டேன் அண்ணா. முருகன் சகோ நேற்று அனைவரும் உங்களை எதிர்பார்த்தோம் சொல்லியிருக்காங்க சிஎஸ் அண்ணா. ராதாகிருஷ்ணன் அண்ணா தமிழ் அன்புடன் வரவேற்கிறேன் யாவது முறை சொல்லியிருக்காங்க. live காண முடியவில்லை பாசமலர்களை லைக்கை போட்டேன். சரி சுசேண்ணா. வைரம் சகோ வணக்கம் கேரசமா சொல்லியிருக்காங்க. உதயகுமார் சகோ வணக்கம். ரொம்ப அழகாக தமிழ் பேசுகிறீர்கள் சகோதரி. உதயம் அண்ணா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உதயம் அண்ணா. உதயம் அண்ணா தாங்கள் எந்த ஊர் அண்ணா? சாரி நான் கமெண்ட் கொஞ்சம் லேட்டாக படிச்சதுக்காக. உதயகுமார் அண்ணா எந்த ஊர் அண்ணா நீங்க? யூடியூபில் பேச பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறேன். நிறைய மனது நிறைய முறை மனதுடன் மனது டவுன் ஆகிறது. மனது டவுன் ஆகிறதா?
ஏன் எதுக்காக அப்படி ஆகுறது? நீ ஹரிமாவை பாருங்க, ஹரிமா மாதிரி என்னை விடலாம் நல்லா படிப்பாங்க நிறைய பேரு, இருந்தாலும் சொல்றேன். ஜெபின் சுதி சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. சொக்கப்பனை கொடுத்தீங்க அதை பாத்தீங்களா? ஆமா ஆமா பத்திரமா. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல சிவன் கோயில்ல வந்து அதை மாதிரி பண்ணுவாங்க. அப்போதைக்கு பாத்தீங்கன்னா அதுல இருந்து ஒரு குச்சி எடுத்துட்டு போய் எங்க வீட்டு பயிர் குழியில போடுவோம். பயிர் குழியில போட்டோம் அப்படின்னா வந்து நிறைய காய் காய்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயிர் குழியில அப்படியே நிறைய போய் 2-3 குச்சி உருகுறது, 2-3 பயிர் குழி போட்டு வச்சிருப்போம். அதுல கொண்டே கொண்டே போடுறது. இப்ப என் தம்பி அந்த வேலையை பண்ணிட்டு தான் இருக்கான். ஆமா பாரதிமா, நீங்க யாராவது பண்ணிருக்கீங்களா live ல? இது கூட ஒரு வீடியோ போட்டிருக்கலாமே, மறந்துட்டேனே. நான் அந்த live ஃபுல்லா இருந்தேன். அடுத்த அந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு தான் இப்போதான் இந்த live வந்தேன். சரி சரி ராஜா தங்கம்மா. அப்துல் துரை சகோ நன்றி சொல்லியிருக்காங்க. கேஎஸ்சி ப்ரோ வணக்கம், சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்களை வைரமணி சொல்லியிருக்காங்க. ஹலோ மியா இரவு வணக்கம், சாப்பிட்டாச்சா? வாங்க மியா வணக்கம். மியா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா மியோ? சகரியா மோகன் சகோ தமிழம்மா வணக்கம். சிஎஸ் சகோ அப்படிங்களா? மிக்க மகிழ்ச்சி. முருகன் சகோ தமிழம்மா வணக்கம் சொல்லியிருக்காங்க. வைரம் சகோ இனிமேல் தான் சாப்பிடணும் நல்லா சொல்லியிருக்காங்க. முறுக்கு வருவதற்கு முன் எனக்கு இருக்கும் பற்கள் அனைத்தும் விழுந்து விடும், அதனால் உரல் சேர்த்து அனுப்பி வைக்கவும். சரி மாதவன், சாரி மாதவ தங்கம்மா, கண்டிப்பா அனுப்புற சாமி. உங்க ஐஸ் சூப்பரா இருக்கு, மிக்க நன்றி யோகமா. புதுசா வந்தீங்கன்னா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்களா? நீங்க பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் இருக்கு, என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா. நாகராஜன் சகோ தமிழம்டன் வரவேற்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. யாது முறைனா இளவரசன் சகோ எனக்கும் பயிற்சி குடிப்பீங்களா, நானும் சேர்ந்து கொள்ளவா சொல்லியிருக்காங்க. கேஆர்சிமா போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. வைரம் சகோ இனிய இரவு வணக்கம் முருகன் சொல்லியிருக்காங்க. நான் இப்போது அம்பேத்கர் சிலை அருகே கொத்து பரோட்டா சாப்பிட்டு கொண்டிருக்கேன். இளவரசன்மா வணக்கம் வணக்கம். வாங்க கேசவன் வணக்கம். கேசவன் நல்லா இருக்கீங்களா சாமி? ஹாய் சகோ வணக்கம். வாங்க வணக்கம், நல்லா இருக்கீங்களா? உங்க பேர் என்ன தம்பி? தமிழ்ல சொல்றீங்களா? ஓகே. 31 லைக்கு மிக்க சந்தோஷம் இளங்கோ. நான் you name Nagarajan சகோ. என்னோட பேர்.